ஓம் சிவம் சிவகரம் சாந்தம் சிவார்ப்பணம் சிவோத்தமம் சிவமார்க்க பிரமீகாரம் பிரணதோஷ்மி சதா சிவம். Adiran யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த இஷ்ட தெய்வம் என்ற பகுதியிலே தொடர்ந்து ஒவ்வொரு தெய்வங்களினுடைய சிறப்புகளை பற்றி, அந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகள் பற்றி பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் யார் இந்த பரம்பொருள், யார் இந்த பரம்பொருள் என்ற மிகப்பெரிய கேள்விக்கு நமக்கான பதில் ஈசன், சிவன். சைவ சமயிகளின் பிரதான தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவன். நம்முடைய இந்து மதம் 6 பிரிவுகளாக இருக்கிறது. இந்த 6 பிரிவுகளுக்கும் ஒவ்வொரு தெய்வம் பிரதான தெய்வமாக இருக்கிறது என்று ஆதிசங்கராச்சாரியாரினுடைய வகுத்தலுக்கு இணங்கி இந்த சைவ சமய மக்களினுடைய பிரதான தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவன். இந்த சிவப்பரம்பொருள் அனாதியானவர், ஆதியானவர், ஆதியந்தம் இல்லாதவர். இப்படி சிவனை பற்றி புகழ்ந்து கொண்டு போவதற்கு எத்தனையோ விடயங்கள் இருக்கிறது. வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்பது ஞானசம்பந்தரின் வாக்கு. வேதம் நான்கிலுமே மெய்ப்பொருளாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான் சிவன். இந்த வேதங்களே இறைவனுடைய மூச்சு காற்றாகவே இருக்கிறது. இந்த சிவனுடைய பெருமை என்பதை பற்றி பார்ப்பதற்கு ஒன்றிரண்டு காணொளிகளும் போதாது. அப்படிப்பட்ட சிவனுடைய அற்புதங்களை நம்மால் இயன்றவரை சிந்திப்பதற்காக இந்த காணொளி. ஆதி பரம்பொருளாகிய சிவபெருமானுடைய அற்புதங்கள் எத்தனையோ. ஒவ்வொரு தெய்வங்களை பற்றி நாம் பார்க்கும்போது அந்த தெய்வத்தினுடைய அவதாரத்தை நாம் முதலில் பார்ப்போம். ஏன் இந்த தெய்வத்தின் அவதாரம் நிகழ்ந்தது, எப்படி இந்த தெய்வத்தின் அவதாரம் நிகழ்ந்தது என்பதை பற்றியெல்லாம் சிந்திப்போம். ஆனால் ஈசனை பொறுத்த வரைக்கும் அது இயலாத காரியம். அவதாரமே இல்லாத ஒரு தெய்வம், அதாவது தோன்றாத ஒரு தெய்வம், அனாதியான ஒரு தெய்வம். அப்படிப்பட்டவர் இந்த ஆதி பரம்பொருளாக விளங்கக்கூடிய ஈசன். அவருடைய முதல் எது, அவருடைய தோற்றம் எது என்பது பற்றி யாருக்கும் எவருக்கும் தெரியாத ஒரு விஷயம் இந்த சிவனுடைய ஆதி. இதில்தான் இந்த மானிடர்களாகிய நாம் இந்த ஈசனுடைய மிகப்பெரிய மகிமையை அறிந்து கொள்வதற்காகவும் இன்னும் இன்னும் சின்ன சின்ன உள்நோக்கங்களுக்காகவும் ஈசன் செய்த ஒரு திருவிளையாடல், நாம் அறிந்த ஒரு திருவிளையாடல். பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் போட்டி.
யார் பெரியவன் என்று. அவர்களுக்குள்ளேயே ஒரு சின்ன தீர்மானம், சிவனுடைய ஆதியையும் அந்தத்தையும் எவர் கண்டுகொள்கிறார்களோ, எவர் கண்டுபிடிக்கிறார்களோ அவரே சிறந்தவர் என்பது அவர்களுக்குள்ளே தேடப்பட்ட ஒரு போட்டியாக கருதப்படுகிறது. இதிலே பிரம்மா அன்னப்பறவையாக சிவனுடைய ஆதியை தேடி செல்வதாகவும், விஷ்ணு பன்றி ரூபமாக சிவபெருமானுடைய அந்தம், அவருடைய பாதார விந்தத்தை தேடிச் செல்வதாகவும் வரலாறு. இருவராலும் அது முடியவில்லை. முடியாத பட்சத்தில் பிரம்மன் பொய் சொன்னதினாலே அவருக்கு ஆலய வழிபாடுகள் கிடையாது என்ற சாபம் பெற்றதாலையும், தன் தோல்வியை ஒற்றுக்கொண்ட நாராயணருக்கு மிகப்பெரிய அம்சங்கள் அவருக்கு வழங்கப்பட்டதாகவும் வரலாறுகள். அப்படி ஜோதி பிளம்பாக தோன்றிய ஈசன் திருவண்ணாமலையிலே ஜோதி பிளம்பாக இருக்கிறான் என்பது நமது ஐதீகம். அந்த அடிப்படையிலே இப்படி முதலும் முடிவும் இல்லாதவன் சிவன் என்பதை இந்த பிரபஞ்சத்திற்கு எடுத்து காட்டுவதற்காக இப்படி ஒரு சின்ன விளையாட்டு. அந்த அடிப்படையிலே ஈசனுடைய ஆதியந்தத்தையே அளவிட முடியாது என்று சொல்லும் போது அவருடைய அருள் என்ற ஒரு விஷயத்தை நம்மால் அளவிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் நாம் இந்து மக்கள் நினைக்கலாம், அப்படிப்பட்ட பரம்பொருள், அப்படிப்பட்ட அளவில்லாத ஆற்றல் கொண்ட பரம்பொருளை நாம் அடைவது கடினமான ஒரு விஷயம், அப்படிப்பட்ட சிவனை நாம் அடைவதாக இருந்தால் அது நடக்காத காரியம் என்றெல்லாம் எண்ணலாம். ஆனால் அதுவும் கிடையாது என்பதை அந்த ஈசனே நிரூபித்து காட்டியிருக்கிறான். இதற்கு ஔவையாரின் ஒரு அழகான பாடல். முருகப்பெருமான் ஔவையாரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார், இந்த உலகத்திலேயே பெரியது என்ன அப்படி என்று கேள்வி கேட்டதற்கு ஔவையார் சொன்ன பதில், இந்த புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உதிரத்தில் உதித்தோன், அந்த கரியமாலோ அரவத்தின் மேல் பாற்கடலில் துயில்வோன், அந்த கடலையே குருமுனி தன்னுடைய கையில் ஒடுக்கி வைத்திருக்கிறான். இப்படியாக ஒன்று பெரிது, அதைவிட இன்னொன்று பெரிது, அதைவிட இன்னொன்று பெரிது என்று சொல்லிக் கொண்டு போன அவ்வை உமாதேவியார் பெரியவள், அந்த உமாதேவியாரோ ஈசர் உள்ளத்துள் ஒடுக்கம் என்று சொல்கிறார். அதாவது லோகமாதாவாக விளங்கக்கூடிய பார்வதி தேவி பெரியவள், அந்த பார்வதி தேவியும் ஈசன் உள்ளத்துள் ஒடுக்கம் அப்படி என்று சொல்லி, ஆகையினாலே ஈசனே பெரியவன் என்று சொல்லி தன்னுடைய பாடலை ஔவையார் நிறைவு செய்யவில்லை. அந்த ஈசனும் ஒடுங்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஔவையார் நமக்கு எடுத்துரைக்கிறார். அது என்ன விஷயம்? இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய விஷயமாக இருக்கக்கூடிய சிவனே ஒரு விஷயத்திற்குள் ஒடுங்குகின்றான் என்றால் அதுதானே பெரியதாக இருக்கும். அது என்ன அப்படிப்பட்ட விஷயம் என்று கேட்டால், ஈசனோ தொண்டர் உள்ளத்துள் ஒடுக்கம். ஆகையினாலே எவர் ஒருவர் உண்மையான பக்தி கொண்ட மனதோடு இருக்கிறார்களோ அவர்கள் மனதுக்குள்ளே ஈசன் ஒடுங்குகிறான், அவர்களுடைய மனதிற்குள்ளே ஈசன் அடங்குகிறான் என்று ஔவையின் கூற்று. ஆக பரம்பொருளாகிய சிவனை, பரமாத்மாவாக கருதப்படக்கூடிய சிவனை, மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய சிவனை நாம் அடைவது சிரமம் என்று சிலர் நினைத்து சிவன் வழிபாடுகளில் இருந்து பின்தங்கிக் கொள்வதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அப்படி கிடையாது. எவரொருவர் உண்மையான அன்பும் பக்தியும் செலுத்துகிறார்களோ அவர்களுடைய மனதிற்குள் அந்த பெரும் பரம்பொருள் ஒடுங்குகின்றது என்பதை அவ்வை நமக்கு தெளிவுபடுத்துகிறாள். இதுதான் அப்பாலுக்கு அப்பாலாய், அணுவிற்கு அணுவாய், அப்பாலுக்கு அப்பாலாய் என்றும் ஒரு வார்த்தை பிரயோகத்தை அவ்வை பயன்படுத்துகிறார். அண்டங்களை கடந்து இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி அணுவுக்குள் அணுவாகவும் இருக்கிறது என்று. அனாதியான ஈசன், அனாதியாக விளங்கக்கூடிய சிவன் விரும்புகின்றது ஒன்று, உண்மையான பக்தியை, உண்மையான அன்பான தூய நேர்மையான மனது கொண்ட மனதை. இதைத்தான் இறைவன் விரும்புகின்றான் என்பதை நமக்கு எடுத்து காட்டுவதற்காகவே ஈசனுடைய கோலத்தை பார்த்தால், நம்முடைய இந்து மதத்தில் மிகப்பெரிய கடவுளாக இருக்கக்கூடிய சிவனுடைய வடிவத்தை பார்த்தாலே எந்த விதமான தங்க ஆபரணங்களோ எந்த விதமான பட்டு ஆடைகளோ இன்றி சாம்பல், ருத்ராட்ச மாலை, புலித்தோல் என்று மிக எளிமையாக இருக்கக்கூடியதாக அந்த சிவனுடைய தோற்றம் நமக்கு பறைசாற்றுகின்றது. இதிலிருந்தே தெரிகிறது, பொன்னையும் பொருளையும் காசையும் பணத்தையும் கொட்டி கொடுத்து இறைவனை நாம் மயக்க முடியாது என்ற ஒரு விஷயம். இப்படிப்பட்ட பெரும் புகழ் கொண்ட ஈசன் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்றும் புகழப்படுகிறான். ஏன் அப்படி புகழப்படுகிறான்? தொடர்ந்து அடுத்த காணொளியிலே அது பற்றி சிந்திப்போம். இத்தனை தூரம் ஆற்றல் பொருந்திய சிவனை ஒரே காணொளியில் நாம் பார்த்து அறிந்துவிட முடியாது. ஆகையினாலே தொடர்ந்து அடுத்து வரும் காணொளிகளிலும் பரம்பொருளாக விளங்கக்கூடிய ஈசனுடைய மகிமைகளையும் அதனைத் தொடர்ந்து ஈசனுடைய வழிபாட்டிற்கு உகந்த முறைகளையும் பார்ப்போம். நம்முடைய பூஜை வழிபாடுகளுக்காக வேல் பிராண்ட் எனும் பெயரிலே தூய தரமான கப் சாம்பிராணிகளையும் கற்பூரங்களையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய பரிபூரண ஒத்துழைப்போடு இது போன்ற ஆன்மீக தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். தொடர்ந்து இது போன்ற நல்ல ஆன்மீக கருத்துக்கள் உள்ள காணொளிகளை எங்களுடைய ஆதிரன் யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்து மகிழ்வதற்கு ஆதிரன் யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வதோடு சமூக வலைதளங்களையும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாக இன்னும் இன்னும் அதீத பலன்களை அடைய முடியும். நாமும் பயன்பெற்று அடுத்தவர்களும் பயன்பெற வேண்டும் என்றால் காணொளிகளை பகிர்வது சிறப்பு. நன்றி.
வேல்.